அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில் ஒரு நல்ல பிரைட்டாக நல்லா படிக்கக்கூடிய ஒரு 95 மாணவர்கள் வந்து அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. தோராயமாக ஒரு 20 வருஷம் வந்து அவங்களை பின்தொடர்ந்து அவங்க வாழ்க்கை எப்படி மாறுது, எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்த்ததுல 95 மாணவர்களில் வெறும் 15 மாணவர்கள் மட்டும்தான் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், அதாவது ஒரு தலைவனுக்கு தேவையான தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி வெற்றியாளராக விளங்கியிருக்காங்க. மிச்சம் இருக்கிற 80 பேர்களில் எல்லாருமே ஒரு சாதாரண வாழ்க்கை, ஒரு மாதச்சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு சாதாரணமாக லோன் இஎம்ஐ இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டுற ஒரு சராசரி ஒரு மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே நல்லா படிச்சவங்க தான், நல்ல அறிவாளிகள் தான். ஏன் வந்து ஒரு 15 பேர் மட்டும் தான் இவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியுது, மிச்சம் இருக்கும்போது ஏன் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியுது அப்படின்னா, வாழ்க்கையில சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அறிவு தேவை. ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வளர்த்துக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக மாறுறதுக்கு ஒரு விஷயம் தேவை. அதுதான் emotionalintelligence, உணர்வு ரீதி.